வாப்பா வர சொல்லுப்பா, என்னப்பா பண்றாங்க? கார்த்தி சிவராஜ் வர சொல்லுப்பா. எங்க வாப்பா சிவராஜ். அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து மறைந்த தம்பி ராதா அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் களப்பணியில்,
விடுதலை சிறுத்தைகள் களப்பணியில்,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
மதுரை மண்ணில், மதுரை மண்ணில்,
மதுரை மண்ணில், மதுரை மண்ணில்,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
அன்பு சகோதரர், அன்பு சகோதரர்,
அன்பு சகோதரர், அன்பு சகோதரர்,
ராதாகிருஷ்ணனுக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு,
ராதாகிருஷ்ணனுக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
களப்பணியை, களப்பணியை,
களப்பணியை, களப்பணியை,
ராதாகிருஷ்ணனின் தியாகத்தை,
ராதாகிருஷ்ணனின் தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஜெய் பீம்.
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
கொஞ்சம் அகலமா நில்லுங்கம்மா, தெரியல.
கை விடுவா, பூ போற ஆமா அப்படி. அடடா.
போட்டங்கள் வந்துருங்கக்கா. போட்டெல்லாம் வந்துருங்கக்கா. லைனா போடுங்கக்கா, லைனா போடுங்க. தலைவர் சேர்த்து லைனா போடுங்க.